கருப்பு வெள்ளை திரையிலும் கலையாகவே காட்சியளிப்பார். ஓவியத்தை வரைந்தது போன்ற முகம், கண் அழகும் சிரிப்பு அழகும் போட்டி போட்டு அழகாய் காட்சியளிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் இந்திய சினிமாவின் அழகி, நடிகை கனகாவின் தாயார் என பல பெருமைகளுக்கு பெயர் பெற்ற நடிகை, கடைசி வரை கதாநாயகியாகவே வாழ்ந்த நடிகை, நடிப்பின் ராணி என அழைக்கப்பட்ட சினிமாவின் சரித்திர நாயகி நடிகை தேவிகா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆந்திர மாநிலம் சித்தூரில் பிறந்தார். இவர் தமிழிலும் தெலுங்கிலும் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது திரைப்படங்களை நடித்துள்ளார். வசீகர சிரிப்பு, சங்கீதம், நாட்டிய கலைகளில் தேர்ந்தவர். தமிழ் சினிமாவின் எவர்கிரீன் நடிகைகளில் ஒருவர். தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் என பன்மொழி திரைப்படங்களில் நடித்தவர். கவிஞர் கண்ணதாசனின் மதிப்புக்குரிய கலைஞர்களில் இவரும் ஒருவராக இருந்துள்ளார். தேவிகா அவர்களின் பூர்வீகம் ஆந்திரா. இவரின் இயற்பெயர் பிரமீளா. தமிழ் திரைப்பட இயக்குநரான ஏ பீம்சிங்கிடம் துணை இயக்குநராக பணியாற்றிய தேவதாசை திருமணம் செய்து கொண்டார். தேவிகா அவர்கள் தெலுங்கு திரையுலகில் பிரபலமான ரகுபதி வெங்கையா நாயுடு என்பவரின் பேத்தியாவார். தேவிகாவின் மகள் நடிகை கனகா தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு திரைப்படங்களில் நடித்துள்ளார். தேவிகா அன்றைய முன்னணி கதாநாயகர்களான M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran ஆகியோருடனும் மற்றும் பல கதாநாயகருடனும் நடித்துள்ளார். அவர் நடித்த முதல் திரைப்படமான முதலாளியில் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவருடன் சோடி சேர்ந்து நடித்திருந்தார். எம்ஜிஆருடன் அவர் நடித்த சுமைதாங்கி என்ற திரைப்படம் ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு வெற்றி படமாகும். ஸ்ரீதரின் நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, வாழ்க்கை படகு, வானம்பாடி போன்ற பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்தில் தேவிகா சீதாவாகவே மாறிவிட்டார் என்றும் சொல்லலாம். தனக்குள்ளாகவே கஷ்டங்களை சுமந்து வெளியில் சொல்ல முடியாத துயரங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அதை மறைத்து கொண்டு போலியாக சிரித்து கணவனின் உடல்நலம் பெற வேண்டும் என்பது ஒன்றே குறிக்கோளான பாத்திரம் அந்த திரைப்படத்தில். அந்த பாத்திரத்தில் மிக பிரமாதமாக நடித்திருந்தார். மிக அழுத்தமான பாத்திரம் அது. இந்த திரைப்படத்தில் சொன்னது நீதானா சொல் சொல் என்ற பாடல் வரிகளுக்கு வாயசைத்து நடித்ததோடு அல்லாமல் ஏதோ அவரே கிதார் இசைக்கருவியை இசைப்பது போலவே தனது விரல்களால் மீட்டுவது போல் நடித்திருப்பது அற்புதமாக இருக்கும். இந்த பாடல் காட்சியில் அவரது தவிப்பும் துயரமும் நம்மையும் தொற்றிக்கொள்ளும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அன்னை இல்லம் என்ற படத்தில் அவருடைய காதலியாக தேவிகா நடித்திருப்பார். அவரை நினைத்து பாடுவது போல ஒரு பாடல் இருக்கும். பாடுவது பாடல் எண்ணிரண்டு பதினாறு வயது என தொடங்கும். அந்த காலத்திலேயே இந்த பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்தது. இவரது திரையுலக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தும் படம்தான் பாவ மன்னிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டில் ஏவிஎம் தயாரிப்பில் வெளியானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் ஜோடியாக நடித்து அசத்தினார். அத்தான் என்னத்தான் பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது என்ற பாடல்களில் இவரது நவரச நடிப்பை கண்டு ரசிக்காதவர்களே இல்லை. முதலாளி திரைப்படத்தில் எளிய குடும்பத்தின் வள்ளி என்ற பெண்ணாக தேவிகா நடித்தார். இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள ஏரிக்கரை மேலே போறவேலே பொன்மையிலே என்று டி எம் எஸ் கம்பீரமாக பாடிய பாடலுக்கு எஸ் எஸ் ராஜேந்திரன் ரொமான்டிக் நடிப்பில் பின்ன அந்த பாடலில் தேவிகா காட்டும் வெக்கம் பார்ப்போரை கவர்ந்து இழுக்கும். அவ்வளவு அழகு. கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் என்ற பாடல், நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பாடல், அமைதியான நதியினிலே ஓடும் என்ற பாடல், பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது என்ற பாடல், நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா போன்ற பாடல்களில் தேவிகாவின் முக பாவனைகளை ரசிக்கவே ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்தது என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் சிறந்த நடிகையாக தேவிகா சினிமாவில் கொண்டாடப்பட்டார். தனது கணவரை இயக்குனர் ஆக்குவதற்காக வெகுளிப்பெண் என்ற படத்தை சொந்தமாக தயாரித்தார். அம்மா கதாபாத்திரங்களில் நடிக்க தேவிகாவுக்கு வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் கடைசி வரை கதாநாயகியாகவே வாழ்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த மண்ணை விட்டு மறைந்தார்.
தேவிகா அவர்கள் நடித்த கடைசி திரைப்படம் இப்படியும் ஒரு பெண் என்ற திரைப்படமாகும். அழகும் நடிப்பும் ஒருங்கே அமைந்த நடிகை. ரசிகர்களை தன் நடிப்பால் மகிழ்வித்த தேவிகாவின் பெயரும் புகழும் சினிமா உலகம் இருக்குவரை என்றும் நிலைத்திருக்கும். அன்றைய முன்னணி கதாநாயகர்களான M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran போன்ற பல கதாநாயகர்களுடன் நடித்திருந்தார். அவர் நடித்த முதல் திரைப்படமான முதலாளி திரைப்படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் ஜோடி சேர்ந்து நடித்திருப்பார். எம்ஜிஆர் அவர்களுடன் அவர் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் தேவிகாவின் நடிப்பு சிறப்பாக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. சிவாஜி கணேசன் அவருடன் வரலாற்று படமான கர்ணன் திரைப்படத்தில் நடித்துள்ளார். மற்றும் குலமகள் Radha, பலை பாண்டியா ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த சுமைதாங்கி ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு மிக பெரும் வெற்றி படமாகும். ஸ்ரீதரின் நெஞ்சில் ஓர் ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, வாழ்க்கை படகு, வானம்பாடி என்ற பல படங்கள் அவருக்கு மிகப்பெரிய பெயரையும் புகழையும் ஈட்டி தந்தது. அறுபதுகளில் சினிமாவில் கதாநாயகியாக மிகப்பெரிய பெயரை பெற்றவர் தேவிகா அவர்கள். அவருடைய மகள் வாரிசான நடிகை கனகா அவர்களும் மிக பெரும் நடிகையாகும். கதாநாயகியாக பல முன்னணி கதாநாயகருடன் நடித்தவர். நடிகை தேவிகா அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சத்தியம், எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்படியும் ஒரு பெண், எழுபத்தி நான்காம் ஆண்டு பிள்ளை செல்வம், எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பாரத விலாஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெகுளி பெண், அதே ஆண்டு அன்னை வேளாங்கண்ணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எங்கிருந்தோ வந்தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தேவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தெய்வீக உறவு, அறுபத்தி ஏழாம் ஆண்டு பெண்ணே நீ வாழ்க, அறுபத்தி ஆறாம் ஆண்டு சரஸ்வதி சபதம், அதே ஆண்டு மறக்க முடியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவிளையாடல், அதே ஆண்டு அன்பு கரங்கள், அதே ஆண்டு சாந்தி, பூஜைக்கு வந்த மலர், நீலவானம், பழனி, வாழ்க்கை படகு ஆகிய திரைப்படங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு முரடன் முத்து, கர்ணன், ஆண்டவன் கட்டளை, வழி பிறந்தது, கலைக்கோவில் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நெஞ்சம் மறப்பதில்லை, இதயத்தில் நீ, ஆனந்த ஜோதி ஆகிய திரைப்படங்களிலும் தொடர்ந்து நடித்தார். இவை அனைத்துமே அவர் கதாநாயகியாகவே நடித்த திரைப்படங்களாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குலமகள் Radha, அதே ஆண்டு ஆயிரம் காலத்து பயிர், வானம்பாடி, அன்னை இல்லம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நெஞ்சில் ஓர் ஆலயம், பந்த பாசம், சுமை தாங்கி, பலே பாண்டியா, ஆடி பெருக்கு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு குமாரராஜா, பங்காளிகள், கானல் நீர், பாவ மன்னிப்பு, நாகநந்தினி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பாவை விளக்கு, இருமணம் கலந்தால் திருமணம், சிவகாமி, களத்தூர் கண்ணம்மா, இவன் அவனேதான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாஞ்சாலி, மாலா ஒரு மங்கள விளக்கு ஆகிய திரைப்படங்களிலும், பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் என்ற திரைப்படத்திலும், சகோதரி, நாலு வேலி நிலம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முதலாளி திரைப்படத்தில் நடித்தார். அதே ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அன்பு எங்கே என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மணமகன் தேவை என்ற திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு தமிழ் மொழி திரைப்படங்கள் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழி திரைப்படங்களில் நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார்.